இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை எந்த கட் ஆஃப் வந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் முழுமையான தகவலை பார்க்க போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். PGTRB அப்படின்னு சொல்லக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் புதிய அறிவிப்பு எப்பொழுது வெளியாகும், ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் வழங்குவாங்களா, தமிழில் அதிக பர்சன்ட் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, காரணம் தான் என்ன, தமிழில் ஏன் இவ்வளவு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகளவு PGTRBயில் தோல்வி, இதற்கான காரணம் எங்கே இருக்கிறது அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமாக கேட்டுட்டு தாங்க இருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் சான்றிதழ் சரிபார்ப்பு பணிக்கு உங்களை இப்பொழுதிருந்தே தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் உடனடியாக உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம். ஸோ மக்களே, முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. அப்படி என்ன விஷயம் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக அப்டேட் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. புதிய வேக்கன்சிஸ் பட்டியலை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த புதிய வேக்கன்சிஸும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிச்சயமாக புதிய அப்டேட்டில் இருக்கும். 1996 ப்ளஸ் நமக்கு ஒரு 1500 வேக்கன்சிஸ் கூடுதலாக இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஸோ புதிய வேக்கன்சிஸ் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய நியமனத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. ஸோ அதனால் கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் கம்மியாக கட் ஆஃப் வாங்கினவங்களுக்கு கூட பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ PGTRB பொறுத்த வரைக்கும் இங்கே இப்போ கட் ஆஃப் நம்ம பார்த்துடலாம். இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லைனா குறையலாம், பெரிய லெவல் மாற்றங்கள் வராதுங்க. ஸோ ஜென்ரலுக்கு இங்கிலீஷை பார்த்துடலாம். ஜென்ரல் 95, BC 85, BC முஸ்லீம் 85, MBC 77, SC 76, SC 75, ST 66ங்க. அடுத்து தமிழ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் 90, BC 85, BC முஸ்லீம் 85, MBC 80, SC 75, SDA 75, ST வந்து 65, PWD வந்து பார்த்திங்கன்னா 60 65 இருந்தாலே போதும், இல்லை அதிகபட்சம் 75 எடுத்திருந்தாலே போதுங்க. அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் 90, BC 80, BC முஸ்லீம் 80, MBC 76, SC 69, SC 65, ST 61ங்க. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜென்ரல் 90, BC 85, BC முஸ்லீம் 77, MBC 77 to 80, SC 70 to 75, SC 70 to 75, ST 62 to 65ங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காமனாக PWD, ex-serviceman, டிரான்ஸ்ஜெண்டர் இந்த மாதிரி கேட்டகரியில் வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாக ஒரு 75 மார்க் ரீச் பண்ணியிருந்தாலும் அதில் ஒரு சிலர் கம்யூனிட்டி வைஸாக வரப்போ 60 மதிப்பெண்களை ரீச் பண்ணியிருந்தாலும் நிச்சயமாக இவர்களுக்கு முன்னுரிமை பட்டியலில் முதல் போஸ்டிங்கே கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பார்க்கலாம். ஜென்ரலுக்கு 91 to 98, பிசிக்கு 80 to 85, BC முஸ்லீம்க்கு 81 to 85, எம்பிசிக்கு 77 to 83, எஸ்சிக்கு 75 to 84, எஸ்சிஏக்கு 75 to 84, எஸ்டிக்கு 65 to 70ங்க. இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரியில் ஒரு தோராயமாக ப்ரிடிக்ட் பண்ண கட் ஆஃப் தான். இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலும் முதுகலை பட்டதாரியில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எப்போ வரும் அப்படின்ட்டு எல்லாருமே கேட்குறீங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் நமக்கு நிச்சயமாக இன்னும் ஒரு வார கால அளவில் நமக்கு கிடைத்துவிடும். இந்த நவம்பர் இறுதிக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்புகள் எல்லாமே அறிவிப்புகள் போட்டுருவாங்க. அதனால் பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் இந்த தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை எந்த கட் ஆஃப் வந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் முழுமையான தகவலை பார்க்க போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். PGTRB அப்படின்னு சொல்லக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் புதிய அறிவிப்பு எப்பொழுது வெளியாகும், ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் வழங்குவாங்களா, தமிழில் அதிக பர்சன்ட் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, காரணம் தான் என்ன, தமிழில் ஏன் இவ்வளவு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகளவு PGTRBயில் தோல்வி, இதற்கான காரணம் எங்கே இருக்கிறது அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமாக கேட்டுட்டு தாங்க இருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் சான்றிதழ் சரிபார்ப்பு பணிக்கு உங்களை இப்பொழுதிருந்தே தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் உடனடியாக உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம். ஸோ மக்களே, முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. அப்படி என்ன விஷயம் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக அப்டேட் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. புதிய வேக்கன்சிஸ் பட்டியலை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த புதிய வேக்கன்சிஸும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிச்சயமாக புதிய அப்டேட்டில் இருக்கும். 1996 ப்ளஸ் நமக்கு ஒரு 1500 வேக்கன்சிஸ் கூடுதலாக இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஸோ புதிய வேக்கன்சிஸ் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய நியமனத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. ஸோ அதனால் கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் கம்மியாக கட் ஆஃப் வாங்கினவங்களுக்கு கூட பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ PGTRB பொறுத்த வரைக்கும் இங்கே இப்போ கட் ஆஃப் நம்ம பார்த்துடலாம். இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லைனா குறையலாம், பெரிய லெவல் மாற்றங்கள் வராதுங்க. ஸோ ஜென்ரலுக்கு இங்கிலீஷை பார்த்துடலாம். ஜென்ரல் 95, BC 85, BC முஸ்லீம் 85, MBC 77, SC 76, SC 75, ST 66ங்க. அடுத்து தமிழ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் 90, BC 85, MBC முஸ்லீம் 85, MBC 80, SC 75, SDA 75, ST வந்து 65, PWD வந்து பார்த்திங்கன்னா 60 65 இருந்தாலே போதும், இல்லை அதிகபட்சம் 75 எடுத்திருந்தாலே போதுங்க.
அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் 90, பிசி 80, பிசி முஸ்லீம் 80, எம்பிசி 76, எஸ்சி 69, எஸ்சி 65, எஸ்டி 61ங்க. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜென்ரல் 90, பிசி 85, பிசி முஸ்லீம் 77, எம்பிசி 77 to 80, SC 70 to 75, SC 70 to 75, ST 62 to 65ங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காமனாக பிடபிள்யூடி, எக்ஸர்வீஸ்மேன், டிரான்ஸ்ஜெண்டர் இந்த மாதிரி கேட்டகரியில் வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாக ஒரு 75 மார்க் ரீச் பண்ணியிருந்தாலும், அதில் ஒரு சிலர் கம்யூனிட்டி வைஸாக வரப்போ 60 மதிப்பெண்களை ரீச் பண்ணியிருந்தாலும் நிச்சயமாக இவர்களுக்கு முன்னுரிமை பட்டியலில் முதல் போஸ்டிங்கே கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பார்க்கலாம். ஜென்ரலுக்கு 91 to 98, பிசிக்கு 80 to 85, PC முஸ்லீம்க்கு 81 to 85, எம்பிசிக்கு 77 to 83, எஸ்சிக்கு 75 to 84, எஸ்சிஏக்கு 75 to 84, எஸ்டிக்கு 65 to 70ங்க. இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரியில் ஒரு தோராயமாக ப்ரிடிக்ட் பண்ண கட் ஆஃப் தான். இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலும் முதுகலை பட்டதாரியில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எப்போ வரும் அப்படின்ட்டு எல்லாருமே கேட்குறீங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் நமக்கு நிச்சயமாக இன்னும் ஒரு வார கால அளவில் நமக்கு கிடைத்துவிடும். இந்த நவம்பர் இறுதிக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்புகள் எல்லாமே அறிவிப்புகள் போட்டுருவாங்க. அதனால் பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் இந்த தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.